மதுரையில் சித்திரை பெருவிழா அரசு பொருட்காட்சி தொடக்கம். சித்திரை பெருவிழாவினையொட்டி மதுரையில் செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பாக ஆண்டுதோறும் அரசு பொருட்காட்சி நடத்தப்பட்டு வருகின்றது. அதன்படி இந்த ஆண்டு மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெறும் அரசு பொருட்காட்சியை வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தொடங்கி வைத்தார். இந்த பொருட்காட்சியில் செய்தி மக்கள் தொடர்புத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை, பள்ளிக்கல்வித்துறை, இந்து சமய அறநிலையத்துறை, காவல்துறை உள்ளிட்ட 27 அரசு துறை அரங்குகளும், மதுரை மாநகராட்சி, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம், ஆவின் உள்ளிட்ட அரசு சார்பு நிறுவனங்கள் மூலம் 6 அரங்குகளும் அமைக்கப்பட்டுள்ளன. அதேபோல அரசின் நலத்திட்டங்கள், அவற்றில் பயன்பெறும் வழிமுறைகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திடும் வகையில் அரசு துறைகளின் சார்பாக கண் கவரும் வகையில் அரங்குகள் இடம்பெற்றிருந்தன. மேலும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அரசு துறைகளின் சார்பாக சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. அதேபோல இளைஞர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த தனியார் விளையாட்டு மற்றும் கேளிக்கை அரங்குகள், பல்பொருள் விற்பனை அங்காடிகள் இடம்பெறவுள்ளன. மேலும் தினந்தோறும் இன்னிசை கலை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. இன்று தொடங்கி 45 நாட்கள் தினமும் மாலை 3:45 மணி முதல் இரவு 10 மணி வரை பொருட்காட்சி நடைபெறுகிறது. இந்த அரசு பொருட்காட்சியின் நுழைவு கட்டணமாக பெரியவர்களுக்கு ரூபாய் 15, சிறியவர்களுக்கு ரூபாய் 10 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.